இனி வருகின்ற நாட்கள் உங்களுக்கு நல்லதே நடக்கட்டும். அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு பார்க்குற ராசி கன்னி ராசி. கன்னி ராசி அப்படிங்கிறது காலச்சக்கரத்தில் ஆறாவது ராசியாக வர்றதுனால இந்த ராசிக்காரங்க ஒரு நில ராசியாக இருக்கிறதுனாலையும் நல்ல ஒரு பொறுமைசாலியாக இந்த கன்னிராசி என்பர்கள் இருப்பாங்க. பெண் ராசியாக இருக்கிறதுனால இந்த ராசிக்காரங்க ரொம்ப மென்மையான குணம் படைத்தவங்களாக இருப்பாங்க. புதனுடைய ஆதிக்கத்தில் பிறந்ததுனால ரொம்ப திறமைசாலியாகவும் இந்த ராசிக்காரங்க இருப்பாங்க. திறமைசாலி மட்டும் இல்லைங்க, இவங்க ரொம்ப புத்திசாலியாகவும் ரொம்ப வலிமையாகவும் வல்லமையாகவும் உள்ளவங்களாக இந்த கன்னிராசி என்பர்கள் இருப்பாங்க. இந்த ராசியில் சுக்கிரன் பலவீனமாக இருக்கிறதுனால பெரும்பாலும் உங்களுக்கு புகழ்ச்சி, நல்ல ஒரு வளர்ச்சி இதெல்லாம் இருக்கும். ஆனாலும் அந்த வளர்ச்சியை தடுக்கிற மாதிரி ஏதாவது ஒரு இடர்பாடுகள் இவங்களுடைய வாழ்க்கையில் அடிக்கடி வரும். உபராசி என்பதனால இரட்டைத்தன்மை இவங்கக்கிட்ட அதிகமாக இருக்கும். இந்த ராசிக்காரங்களுடைய ராசியில் பார்த்திங்கன்னா சந்திரன் இரட்டைத்தன்மை பெற்று இருக்கிறதுனால நிச்சயம் உங்களுக்கு இந்த மாதிரி இடர்பாடுகள்லாம் வரும். எந்த ஒரு முடிவுமே இரண்டு மனதோடு எடுக்கக்கூடியவங்களாக இந்த கன்னிராசி என்பர்கள் இருப்பாங்க. டக்குன்னு ஒரு முடிவு எடுக்க மாட்டாங்க. ரொம்ப பொறுமையாக அலசி ஆராய்ந்து ஒரு முடிவு எடுக்கக்கூடியவங்களாக இருப்பாங்க. எப்பவுமே ரெண்டு ஆப்ஷன் வைத்திருக்கக்கூடியவங்களாக இந்த கன்னிராசி என்பர்கள் இருப்பாங்க. பொதுவாகவே தந்தை மீது அதிக அன்பு பாசம் வைத்திருக்கக்கூடியவங்களாக இந்த கன்னிராசி என்பர்கள் இருப்பாங்க. தந்தையோட பூர்வீக சொத்துல சின்ன சின்ன இடர்பாடுகள் இவங்களுக்கு வரும். சரி, இவங்களுக்கு வருகின்ற நாட்கள் எப்படி அமைந்திருக்கு, வருகின்ற நாட்களுடைய கிரக அமைப்புகள் எப்படி இருக்குது, எந்தெந்த விஷயம்லாம் உங்களுக்கு சாதகமாக இருக்குது, எந்தெந்த விஷயம்லாம் உங்களுக்கு பாதகமாக இருக்குது அப்படிங்கிறத தொடர்ந்து இந்த வீடியோவில் பார்க்கலாம். இந்த கன்னிராசி என்பர்களுடைய இயல்பு எப்படி இருக்கும் அப்படிங்கிறத அடுத்தடுத்த வீடியோக்களை நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் கன்னிராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய உறவுகள் வகையில், நண்பர்கள் வகையில் யாராவது கன்னிராசி அன்பர்கள் இருக்காங்க அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவை அவங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. கன்னிராசியில் நீங்கள் எந்த நட்சத்திரத்தில் பிறந்தீங்க, உங்களுடைய இஷ்ட தெய்வ பெயர் என்ன, உங்களுடைய குல தெய்வ பெயர் என்ன அப்படிங்கிறத மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. வருகின்ற நாட்களில் இந்த கன்னிராசி அன்பர்கள் சனிக்கிழமையில் பெருமாளை வழிபடுங்க. உங்களுடைய குலதெய்வமே தெரியலனா கூட இந்த பெருமாள் வழிபாடை தொடர்ந்து செய்கிறதுனால உங்களுடைய செல்வ செழிப்பு அதிகரிக்கும். அதோடு கூட சுபகாரியம் ஏதாவது தடைப்பட்டு நிற்கிது அப்படின்னா இந்த சனிக்கிழமையில விரதம் இருந்து பெருமாள் வழிபாடை செய்யுங்க. கண்டிப்பாக முன்னோர்களுடைய ஆசியும் உங்களுடைய குலதெய்வத்தோட அருளும் பரிபூர்ணமாக கிடைக்கும். நம்பிக்கையோடு செய்யுங்க. சரி வாங்க, நம்மளுடைய கன்னிராசி என்பர்களுக்கு வருகின்ற நாட்கள் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். உங்களுக்கு ஜோதிட ரீதியாக ஏதாவது சந்தேகம் இருக்குது, ஜோதிடர்கிட்ட ஏதாவது ஆலோசனை வேணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் ஜோதிடரோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க. உங்களுடைய சந்தேகங்களுக்கு நல்ல ஒரு தீர்வு கிடைக்கும். கடன் சுமை குறையக்கூடிய ஒரு வாரமாக வருகின்ற வாரம் அமைந்திருக்கு. வார இறுதியில் ராசி அதிபதி புதன் தனஸ்தானம் சென்று செவ்வாயுடன் இணைந்து இருக்கிறார். அதனால் 2, 8 ஆகிய இடத்தை பார்க்கறதுனால பண வரத்து ரொம்ப சிறப்பாக இருக்குது. வலிமையும் வல்லமையும் பெற்ற ஒரு நபராக வருகின்ற வாரத்தில் இந்த கன்னிராசி என்பர்கள் வலம் வர போகிறீங்க. வியாபாரத்தில் நல்ல லாபம் கிடைக்கும். வாங்கிய கடனெல்லாம் அடைச்சிட்டு ஒரு நிம்மதியான வாழ்க்கையை இனி இந்த கன்னிராசி என்பர்கள் வாழ போகிறீங்க அப்படின்னே சொல்லலாம். ஒரு சிலருக்கு உழைப்பை நம்பினீங்க அப்படின்னா கண்டிப்பாக நல்ல லாபம் கிடைக்கும். அதே மாதிரி இந்த காலகட்டத்தில் அதிர்ஷ்டத்தை நம்பி தேடி போனீங்க அப்படின்னா சின்ன சின்ன இடர்பாடுகள், தேவையில்லாத பிரச்சனையெல்லாம் வர்றதுக்கான சூழ்நிலை இருக்குது. கொஞ்சம் கவனமாக செயல்படுறது ரொம்பவும் நல்லது. வாழ்க்கை துணையால் ஏதாவது ஒரு விதத்தில் உங்களுக்கு உதவி கிடைக்கும். நண்பர்களும் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு உதவிகரமாக இருப்பாங்க. கரெக்டான நேரத்தில் பணியெல்லாம் செய்து முடிக்கிறதுனால நல்ல ஒரு பாராட்டு கிடைக்கக்கூடிய ஒரு யோகமான வாரமாக வருகின்ற வாரம் இந்த கன்னிராசி அன்பர்களுக்கு அமைந்திருக்கு. மங்களகரமான சுப நிகழ்வுகள் இந்த காலகட்டத்தில் நடக்கும். அதற்கான விஷயங்கள்லாம் இந்த காலகட்டத்தில் கைகூடி வரப்போகுது. ஆடை ஆபரணங்கள் வாங்கக்கூடிய யோகம் இருக்குது. அலங்கார பொருளெல்லாம் வாங்கணும் அப்படின்னு கொஞ்சம் ஆர்வம் அதிகமாக இருக்கும். வீட்டுக்கு தேவையான அலங்கார பொருளெல்லாம் வாங்கி ரொம்ப மகிழ்ச்சிகரமாக இந்த காலகட்டத்தில் நீங்கள் இருக்க போகிறீங்க. ஒரு சிலர்லாம் வழக்கு விவகாரங்களில் இந்த காலகட்டத்தில் ஈடுபட்டிருப்பீங்க. அவங்களுக்கெல்லாம் நல்ல ஒரு சாதகமான தீர்ப்பு கிடைக்கும் அப்படின்னே சொல்லலாம். வேலை பார்க்குற இடத்துல கூட நல்ல ஒரு சாதகமான சூழ்நிலை இந்த காலகட்டத்தில் இந்த கன்னிராசி என்பர்களுக்கு அமையும். அரசு சார்ந்த துறையில் இருக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு ஆதாயம் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. பதவி உயர்வு ஒரு சிலருக்கு கிடைக்கும். ஒரு சிலருக்கு சம்பள உயர்வு கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. சனி வக்கரகமாக இருக்கிறதுனால இந்த காலகட்டத்தில் நீங்கள் முதலீடு செய்யும் போது கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஒரு தொழிலாகட்டும், ஒரு வியாபாரமாகட்டும், முதலீடு போட போகிறீங்க, தொழிலை விரிவுபடுத்த போகிறீங்க அப்படின்னா ரொம்ப கவனமாக செயல்படக்கூடிய ஒரு வாரமாக வருகின்ற வாரம் இந்த கன்னிராசி என்பர்களுக்கு அமைந்திருக்கு. மனைவி வழி சொந்தங்களால் ஏதாவது உயில் சம்பந்தமான பிரச்சனை, ஏதாவது மாமனார் சம்பந்தமாக சின்ன சின்ன இடர்பாடுகள் உங்களுக்கு வர்றதுக்கான சூழ்நிலை இருக்குது. கொஞ்சம் கவனமாக இருந்தீங்க அப்படின்னா பெரிய பாதிப்போ பெரிய இடர்பாடோ எதுவும் வராது. கவனமாக செயல்படணும். அதோட கூட இந்த புரட்டாசி மாத சனிக்கிழமையில் மகாவிஷ்ணுவை வழிபடுங்க. கண்டகச்சனியால் ஏற்படக்கூடிய பாதிப்புகள், இடர்பாடுகள் இதெல்லாம் கொஞ்சம் குறையும். ஏன்னா சனி பகவான் வாக்கு கொடுத்துருக்கிறார் விஷ்ணு கிட்ட, என்ன வணங்குறவங்களுக்கு எந்த ஒரு இடர்பாடோ உன்னால் வரக்கூடிய பாதிப்போ இருக்கக்கூடாது அப்படின்னு சனி பகவானுக்கிட்ட வாக்கு வாங்கியிருக்கிறார். அதனால் இந்த காலகட்டத்தில் புரட்டாசி மாத சனிக்கிழமையில பெருமாளுக்கு துளசி மாலை சாற்றி மகாவிஷ்ணுவை வழிபட்டுடுவாங்க. கண்டகச்சனியால் ஏற்படக்கூடிய தாக்கங்கள், பாதிப்புகள் இது எல்லாமே குறையும். நம்பிக்கையோட இந்த ஒரு விஷயத்தை இந்த கன்னிராசி என்பர்கள் மறக்காமல் செய்யுங்க. கண்டிப்பாக நல்ல பலன் கிடைக்கும். நம்பிக்கையோடு செய்யுங்க. இந்த கன்னிராசியில் பிறந்த 3 நட்சத்திரக்காரர்களுக்கும் அடுத்து வருகின்ற 7 நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். கன்னிராசியில் உத்திரம் 2, 3, 4 பாதங்களில் பிறந்தவங்களுக்கு வருகின்ற 7 நாட்களும் நல்ல ஒரு மகிழ்ச்சிகரமான நாட்கள் அமைந்திருக்கு. வருகின்ற வாரத்தில் சுபகாரியத்திற்காக கொஞ்சம் செலவு செய்ய வேண்டிய ஒரு சூழ்நிலை இந்த உத்திரம் நட்சத்திரக்காரர்களுக்கு ஏற்படும். புதிய முயற்சிகள் மூலிமா நல்ல வருமானம் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. ஒரு சிலரெல்லாம் ஆடை ஆபரணங்கள், வீட்டுக்கு தேவையான அலங்கார பொருளெல்லாம் வாங்கி ரொம்ப மகிழ்ச்சிகரமாக பொழுது கழிப்பீங்க. நல்ல ஒரு கருத்துக்கு நல்ல ஒரு சாதகமான பலன் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னே சொல்லலாம். நல்ல நாணத்தோடு செயல்படுவீங்க. அதனால் நீங்கள் எடுக்கிற ஒவ்வொரு விஷயமுமே உங்களுக்கு நல்ல ஒரு சாதகமான பலனை இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு கொடுக்கும். பக்தி மார்க்கமாக ஒரு சில உத்திரம் நட்சத்திரக்காரங்க இந்த காலகட்டத்தில் செயல்படுவாங்க. மனைவியோட பூர்வீக சொத்துல சின்ன சின்ன பிரச்சனைகள் இது வரைக்கும் இருந்திருக்கும். அது எல்லாமே வருகின்ற நாட்களில் சரியாகும். புதிய கொள்முதல்லாம் செஞ்சீங்க அப்படின்னா அதில் நல்ல ஒரு வருமானம் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. உத்திரம் நட்சத்திரக்காரங்க ஏதாவது வெளியில் பயணம் செல்லக்கூடிய அமைப்பு இருக்குது. அந்த பயணங்கள் எல்லாமே உங்களுக்கு நல்ல பலனையும் நல்ல செய்தியும் தரக்கூடியதாக இருக்கும். நட்புகள் மூலிமா ஏதாவது ஒரு விதத்தில் ஆதாயம் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. அதோட கூட நீங்கள் எடுக்கிற விஷயங்கள் எல்லாமே இந்த காலகட்டத்தில் நல்ல பலனை பெற்றுத்தரும் அப்படின்னு சொல்லலாம். புதிய முயற்சி எல்லாமே உங்களுக்கு வெற்றியை தேடித்தரும். அஸ்த நட்சத்திரக்காரங்களுக்கு வருகின்ற 7 நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். வருகின்ற நாட்கள் ரொம்ப மகிழ்வான நாட்களாக உங்களுக்கு அமைந்திருக்கு. புது புது முயற்சியில் இந்த காலகட்டத்தில் ஈடுபட்டீங்க அப்படின்னா நல்ல ஒரு சாதகமான பலன், நல்ல ஒரு யோகமான பலன் இந்த காலகட்டத்தில் இந்த அஸ்த நட்சத்திரக்காரங்களுக்கு கிடைக்கும். ஒரு சிலர்லாம் அழகிய ஆடை ஆபரணங்கள் வாங்குவீங்க. ஒரு சிலர்லாம் வீட்டுக்கு தேவையான ஆடம்பர பொருளெல்லாம் வாங்கக்கூடிய யோகம் இருக்குது. அதிகாரிகளோட நட்பு இந்த காலகட்டத்தில் கிடைக்கிறதுனால நல்ல ஒரு முன்னேற்றம் நிறைந்த வாரமாக வருகின்ற வாரம் இந்த அஸ்த நட்சத்திரக்காரர்களுக்கு அமைந்திருக்கு. வியாபாரத்தில் கூட ஏதாவது வியாபாரம் நிமித்தமாக எங்கேயாவது வெளியில் பயணம் செல்லக்கூடிய யோகம் இருக்குது. அந்த பயணங்கள் எல்லாமே உங்களுக்கு நல்ல ஆதாயத்தை பெற்றுத்தரும். பழைய பாக்கியெல்லாம் இருக்குது அப்படின்னா கூட அதெல்லாம் இந்த காலகட்டத்தில் வசூலாகும். உறவுகள் மூலிமா ஏதாவது ஒரு விதத்தில் நன்மை கிடைக்கக்கூடிய ஒரு யோகமான வாரமாக வருகின்ற வாரம் அமைந்திருக்கு. வெளியில் எங்கேயாவது பயணம் செல்லக்கூடிய வாய்ப்பும் இந்த காலகட்டத்தில் இந்த அஸ்த நட்சத்திரக்காரர்களுக்கு ஏற்படும். வெளியில் ஏதாவது சுபகாரிய செய்திகள் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு நல்ல மகிழ்ச்சியை தேடித்தரும். ரொம்ப நாளாக தடைப்பட்டுக்கிட்டே இருந்த அந்த சுபகாரியெல்லாம் இந்த காலகட்டத்தில் நடக்கிறதுனால நல்ல ஒரு மகிழ்ச்சிகரமான வாரமாக வருகின்ற வாரம் இந்த அஸ்த நட்சத்திரக்காரர்களுக்கு அமைந்திருக்கு. மேடை பேச்சாளராக இருக்கிறவங்களுக்கெல்லாம் நல்ல ஒரு பாராட்டு கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. வாக்குவாதத்தால் குடும்பத்தில் சின்ன சின்ன பிரச்சனைகள் எல்லாம் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அனாவசிய செலவுகளை கொஞ்சம் குறைச்சிக்கோங்க. தேவையில்லாத இடர்பாடுகள்லாம் வர்றதுக்கான சாத்தியக்கூறு அதிகமாக இருக்குது. கவனமாக இருக்கிறது ரொம்பவும் நல்லது. சித்திரை 1, 2 பாதங்களில் பிறந்தவங்களுக்கு வருகின்ற 7 நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். வீட்டில் ஏதாவது ஒரு சுபகாரியம் தள்ளி போயிட்டே இருக்குது அப்படின்னா இந்த காலகட்டத்தில் முயற்சி பண்ணுங்கள். அதெல்லாம் கூடி வரக்கூடிய யோகம் இருக்குது. வீடே கோலாகலமாக இருக்க போகுது வருகின்ற வாரத்தில் அப்படின்னே சொல்லலாம். திடீர் திடீர்னு வெளியில் எங்கேயாவது பயணம் செல்லக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குது. வெளியில் பயணம் செல்லும்போது நல்ல ஒரு ஆதாயம் கிடைக்கும். ரொம்ப நாளாக ஒரு புதிய ஆர்டருக்காக அலைஞ்சிக்கிட்டே இருந்திருப்பீங்க. அந்த ஆர்டர்லாம் கிடைக்கலையே அப்படின்னு வருத்தப்பட்டுக்கிட்டு கூட இருந்திருப்பீங்க. அதெல்லாம் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு கிடைக்கும். வீட்லேயும் கூட மகிழ்ச்சி தர மாதிரி நல்ல விஷயங்கள் இந்த காலகட்டத்தில் நடக்கும். அரசு பணிக்காக காத்துட்டு இருந்தவங்களுக்கு நல்ல ஒரு அரசாங்க பதவி கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. வேலையிலேயே அப்படின்னு கவலைப்பட்டுட்டு இருந்தவங்களுக்கு நல்ல ஒரு வேலை கிடைக்கக்கூடிய யோகமான வாரமாக வருகின்ற வாரம் அமைந்திருக்கு. உங்களுடைய திறமைக்கு நல்ல ஒரு அங்கீகாரம் கிடைக்கும். ரொம்ப நாளாக மற்றவங்களால் சின்ன சின்ன இடர்பாடுகள், உறவுகளால் சின்ன சின்ன பிரச்சனைகள் இது வரையிலும் இருந்திருக்கும். அது எல்லாமே வருகின்ற வாரத்தில் சரியாக போகுது அப்படின்னே சொல்லலாம். இசையில் கொஞ்சம் ஆர்வம் இருக்கும். அதனால் இசை சார்ந்த விஷயத்தில் கொஞ்சம் ஈடுபாடோடு ஈடுபடுவீங்க. அது எல்லாமே உங்களுக்கு மகிழ்ச்சியை தேடித்தரும் அப்படின்னே சொல்லலாம். நீங்கள் எதிர்பாராத விதத்தில் சின்ன சின்ன இடமாற்றங்கள் இந்த காலகட்டத்தில் ஏற்படும். பெரிய பெரிய மகான்களுடைய ஆசி இந்த காலகட்டத்தில் கிடைக்கிறதுனால நல்ல ஒரு மகிழ்ச்சிகரமான வாரமாக வருகின்ற வாரம் இந்த சித்திரை நட்சத்திரக்காரர்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். தொழிலில் வியாபாரத்தில் முதலீடு போடும்போது கரெக்டான நபர் தானா அப்படிங்கிறத கொஞ்சம் கவனமாக தெளிவாக அலசி ஆராய்ந்து அதுக்கப்புறம் முடிவெடுங்க. இல்லை அப்படின்னா ஏமாறக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. கவனமாக இருக்கிறது ரொம்பவும் நல்லது. ரொம்ப ரொம்ப நாளாக திருமணம் ஆயிடுச்சு, ஆனால் ரொம்ப நாளாக குழந்தை பேர் இல்லை அப்படின்னு கவலைப்பட்டுட்டு இருந்தவங்களுக்கு நல்ல ஒரு குழந்தை பேர் கிடைக்கக்கூடிய யோகமான நாட்களாக வருகின்ற நாட்கள் அமைந்திருக்கு. இன்னுமே உங்களுடைய வாழ்க்கை ரொம்ப சிறப்பாக இருக்க மகாவிஷ்ணுவை வழிபட்டுட்டு வாங்க. நீங்கள் எடுக்கிற காரியங்கள் எல்லாமே உங்களுக்கு வெற்றிகரமாக அமையும். இந்த மாதிரி பயனுள்ள தகவலை நீங்கள் தொடர்ந்து கேட்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.